பெருமாள் அண்ணு, உங்க கால்ல விழுந்து கெஞ்சி கேட்கிற, தயவு செஞ்சு எங்க குடும்பத்தை விட்டுருங்க.
முனியாண்டி, நீ மட்டும் பணத்தை திருப்பி தரலனா வீட்டுல கொப்பளிச்ச தண்ணி அடுத்து ஓ வாயில கொப்பளிக்க வேண்டியது இருக்கும். இங்க பாருங்க சார், உங்க பொண்டாட்டி வாங்கின எட்டு லட்சம் ரூபா பேங்க் லோனை திருப்பி தர சொல்லுங்க.
தயவு செஞ்சு கடன் சுமைய குறைக்கிறேன்னு என்ன கடன்காரன் ஆக்கிறாதீங்க. உன்னெல்லாம் ஏன் தான் கல்யாணம் பண்ணணும்? சை.
என்னங்க, என்ன மன்னிச்சிருங்க. பிசினஸ் செய்யறேன் பிசினஸ் செய்யறேன்னு உங்களை பெரிய கடன் பிரச்சனையில மாட்டி விட்டுட்டாங்க. இம்புட்டு வருஷமா தலை நிமிர்ந்து நடந்த மனுஷன் என்னால தலை குனிஞ்சு போயிருக்காரு. அம்புட்டு கடனை எப்படி அடைக்க போறோன்னு யோசிச்சு யோசிச்சா எனக்கு தூக்கமே வர மாட்டேங்கு. சோ ஆண்டவா.
அண்ணாச்சி, கட்டாயம் நான் பணத்தை கொடுத்துருவேன். என் குடும்பத்தை மட்டும் விட்டுருங்க. பணத்தை கொடுத்துருவேன், பணத்தை கொடுத்துருவேன்.
ஏ அம்மா, என்ன செஞ்சாலும் தூக்கமே வர மாட்டேங்க. செத்த இந்த பாட்டை போட்டாச்சும் தூங்க பாப்போம். இவனுவ ராத்திரி ஆச்சுன்னா போதும், ஒரே பேய் பாட்டை தான் போடுவானுவ. காமெடி கூட பேய் காமெடி தான் போடுவானுவாளா. அடுத்தது ம் பிக்கு பாசு தானே கேள்விப்பட்டிருக்கேன், இது என்ன பேய் பாசு? ம் ஒருவேளை நம்ம கண்ணு தான் குருடாயிட்டா. ஏ அம்மா, பிக்கு பாசம் தானே கேள்விப்பட்டிருக்கேன், பேய் பாசுன்னு வருது. Welcome to பேய் பாஸ். இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில நீங்க ஜெயிச்சீங்கன்னா உங்களுடைய வெற்றி தொகை நூறு கோடி. அம்மாடி, நூறு கோடியா?
இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில பங்கேற்க ஃபேமஸா இருக்கணும்னு அவசியம் கிடையாது. இந்த நிகழ்ச்சியை பார்த்துட்டு இருக்கிற நீங்க தான் இந்த பேய் பாஸின் போட்டியாளர்கள். இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சி போட்டியில நீங்க பங்கேற்கணும்னா உங்க ஸ்கிரீனுக்கு கீழே தெரிகிற நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் பண்ணுங்க. இந்த போட்டியில ஜெயிச்சா மட்டும் காசு இல்ல, நீங்க இந்த பேய் பாஸ் வீட்டுல இருக்கிற ஒவ்வொரு நாளுக்கும் உங்களுக்கு ஒரு லட்சம் ரூபா கொடுக்கப்படும்.
ஏ அம்மா, ஒரு நாளுல ஒரு லட்சமா? அப்படின்னா எட்டு நாள் அந்த வீட்டுல இருந்தோம்னா எட்டு லட்சம் ரூபா சம்பாதிச்சிடலாம். கூட இன்னும் இருபத்தி மூணு நாள் சேர்ந்து இருந்தோம்னா என்ற புருஷ வாங்கின கடனையும் சேர்த்து அடைச்சிடலாம்.
இன்னும் என்ன யோசிக்கிறீங்க? கீழே தெரிகிற நம்பருக்கு ஒரு மிஸ்டு கால் பண்ணி இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியோட போட்டியாளரா வாங்க.
அம்மாடி, போன வேற எங்க வச்சேன்னு தெரியலையே. ஆ ஆ இங்க இருக்கு, நில்லுங்க. என்ன நம்பர் இது? ஒன்பது ஒன்பது எட்டு எட்டு ஏழு ஏழு ஆறு ஆறு அஞ்சு அஞ்சு நாலு நாலா?
ஒன்பது ஒன்பது எட்டு எட்டு ஏழு ஏழு ஆறு ஆறு அஞ்சு அஞ்சு நாலு நாலு.
வணக்கம் பத்திரகாளி, இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சிக்கு பங்கேற்க அழைப்பு விடுத்தமைக்கு நன்றிகள். ஏ அம்மா, இவ என்ன பத்திரகாளின்னு என் பேரை கரெக்டா சொல்றா. பத்திரகாளி, இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்க வேண்டுமென்றால் உங்கள் வீட்டிற்கு முன் இருக்கும் காரில் ஏறி வர வேண்டும். என்னது, எங்க வீட்டு முன்ன காரு நிக்குதா? எம்மாடி, எப்படி அதுக்குள்ள காரு வந்துச்சு? பத்திரகாளி, இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்க வேண்டுமாயின் உங்களின் உடைமைகளை எடுத்துக்கொண்டு காரில் ஏறவும். சரி சரி. ம் என்ன செய்ய என்ன செய்ய ம் என்ன செய்யலாம்? ம் பேய் பாசுக்கு போவோமா இல்ல வேண்டாமா? அடடா, இப்போ என்ன செய்யறது? போவோமா வேண்டாமான்னு எனக்கு முடிவே எடுக்க தெரியலையே.
இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில் நீங்கள் பங்கேற்கும் ஒவ்வொரு நாளும் அதற்கான ஒரு லட்சம் ரூபாய் பணம் உங்கள் குடும்பத்திற்கு சென்றடையும்.
ஒரு நாளுல ஒரு லட்சம் கண்டிப்பா விடக்கூடாது. நான் கட்டாயம் போறேன்.
எல்லா துணிமணிகளையும் எடுத்து வச்சாச்சு.
ம், பெருமாள் அண்ணாச்சி, நான் கட்டாயம் பணத்தை கொடுத்துருவேன்.
என்னங்க கவலைப்படாதீங்க, நான் எப்படியாச்சும் அந்த பேய் பாஸ் வீட்டுல தாக்கு பிடிச்சு எப்படியாச்சும் நம்ம கடனை அடைச்சிருவேன். அப்போ நான் போயிட்டு வரேங்க. என் புள்ளா, உங்களை விட்டு ஒரு நாளும் நான் பிரிஞ்சதே இல்லை கண்ணு. மொத முறை அம்மா உங்களை விட்டுட்டு போறேன். என் புள்ளா சுக்கி கண்ணு, நீ நல்லா படிமா. ஒருவேளை அம்மா திரும்ப வரலனாலும் நீங்க எல்லாரும் நல்லபடியா வளரணும் என்ன? ஏத்தே, உங்களை எம்புட்டு ஏசிருந்தாலும் என்ன மன்னிச்சிருங்கத்தே. இனி நான் இல்லாத இந்த நேரத்துல நீங்க தான் குடும்பத்தை தாங்கி பிடிக்கணும். உங்க மருமவ என்னைக்கும் உங்க மவனுக்கு பாரமா இருக்க மாட்டாத்தே. கண்டிப்பா இருக்கிற எல்லா கடனையும் நான் கட்டாயம் அடைச்சிருவேன். அப்பனே பிள்ளையாரப்பா, உன்னை நம்பிதாயா போறேன். பேய் பஸ்ல பேய் இருக்குன்னு சொல்றவ கட்டாயம் நீதாயா என்ன காப்பாத்தணும். அம்மாடி, என்ன கருப்பு பூனை குறுக்கிட்டு போகுது? கருப்பு பூனை போறது நல்ல சகுனம் இல்லைன்னு சொல்லுவாங்களே. இந்த பேய் பஸ்ஸுக்கு போலாமா வேண்டாமா? ஆ வரேன் வரேன். ஏ அம்மா, மழை என்ன இம்புட்டு வேகமா பெய்யுது. யாய், என்ன யாராச்சும் கார்ல இருக்கியலா? இது பேய் பாஸ் தானே, என்ன வேற எங்கேயும் கடத்திட்டுலாம் போக மாட்டியல்ல? ஒரே ஆரணதான் அடிக்காவ, பேச மாட்டேங்காவ. பேசாம நாமளே கார்ல ஏறி உட்காருவோம். ஆ போலாம், ரைட்டு.
ம், பரவாயில்லையே, காரு நல்ல பெரிய காரா தான் இருக்கு. ம், அடுத்த முப்பத்தோரு நாளுக்கு கண்டிப்பா கட்டாயம் பேய் பஸ்ல இருந்தே ஆகணும். ஆனா இந்த பைக்குள்ள ஒரு வாரத்துக்கான துணிமணி தானே எடுத்து வச்சிருக்கேன். ஏம்பா டிரைவர் தம்பி, இந்த பேய் பாஸ் வீட்டுல துணி துவைக்கிற வாஷிங் மிஷின்லாம் இருக்கும்ல? நல்ல வேளை வாஷிங் மிஷின் இருக்குதா? நான் கூட கையண்டே துவைக்க சொல்லிடுவாவோன்னு பயந்தே போயிட்டேன் போங்க. ஆமா, ஏம்பா டிரைவர் தம்பி, அந்த வீட்டுல ஒரு நாள் இருந்தாலும் ஒரு லட்சம் தருவாங்களாமே, அப்படியா? அப்போ நூறு நாள் இருந்தா நூறு கோடி தருவான்னு சொல்றாவளே, அதுவும் நெசந்தானா? அப்போ பேய் பாஸ்ல பேய் இருக்குன்னு சொல்றாவளே, அதுவும் நெசந்தானா டிரைவரு? ம், அட என்னங்க டிரைவர் தம்பி, எதுக்கு எடுத்தாலும் ஊ ஊ ஊன்னு சொல்லிட்டு இருக்கியா? வேற ஏதாச்சும் பேசுங்களா. ஆமா, இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சி எந்த இடத்துல நடக்குது? ம், என்னது இது, பயில் மாதிரி இருக்கு?
இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சியில நீங்க பங்கேற்கணும்னா ஃபைல்ல இருக்கிற டாக்குமெண்ட்ஸ்ல நீங்க சைன் பண்ணணும்.
என்னது, பேப்பர்ல கையெழுத்து போடணுமா?
ஃபைல்ல இருக்கிற டாக்குமெண்ட்ஸ்ல சைன் பண்ணாதான் உங்களை பேய் பாஸ் வீட்டுக்குள்ள அனுப்புவோம்.
ஏதோ பழைய காலத்து பயில் மாதிரி இருக்கு. ஏ அம்மா, ஒரே விசுக்கு விசுக்குன்னு ஏதோ இங்கிலீஷ்ல பக்கம் பக்கமா எழுதி வச்சிருக்கானவளே. ஐயா டிரைவர், எனக்கு இங்கிலீஷ் படிக்க தெரியாத ஐயா, இந்த தமிழ்லாம் எந்த பத்திரமும் இல்லையா?
இல்ல.
ஏன் தம்பி இல்லைங்கிறதையே இவ்வளவு பயங்கரமா தான் பேசுவீங்களோ?
சீக்கிரம் கையெழுத்து போடுங்க. கையெழுத்து போட்டாதான் பேய் பாஸ்குள்ள அனுப்புவோம்.
ம், என்ன தம்பி, கையெழுத்து போட பியானா கொடுப்பீவேன்னு பார்த்தா கோழி ரெக்கைய கொடுத்துருக்கிய.
அதுதான் பேனா. உங்க பக்கத்துல இருக்கிற மை பாட்டிலில் இருக்கிற இங்க பயன்படுத்தி உங்க கையெழுத்த போடுங்க.
ம், ஓஹோ, இதுல முக்கி கையெழுத்து போடணுமா? ஏ அம்மா, பேனா, இங்கு பாட்டிலு, கோழி ரெக்கைன்னு எல்லாம் பழைய காலத்து மாதிரியே இருக்கே. ஒருவேளை வீடும் பழைய வீடா இருந்துற போகுது. ஐயா டிரைவர் தம்பி, கையெழுத்த போட்டுட்டேன். எம்மாடி, என்ன பேப்பர் தன்னால மறைஞ்சு போயிட்டு.
<laughs> Welcome to பேய் பாஸ். பேய் பாஸ் உங்களை அன்புடன் வரவேற்கிறோம்.
ம், இந்த காரு இப்போ எங்க போயிட்டு இருக்குது? ம். ஏய், என்னது இது புகை? என்னது இது? என்னது இது? ஆ, மயக்கமா வருதே.
இந்த பேய் பாஸ் நிகழ்ச்சி நடக்கும் இடத்தை யாரும் பார்க்க கூடாது. நாளை முடிந்தவுடன் முதலாம் நாளில் சந்திப்போம்.
ஆ.
முதல் நாள் காலை ஐந்து மணி.